பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் இன்னைக்கு கண்ணீர் விடும் அளவுக்கு ஐயோ நாளைக்கு என்ன அப்படின்னு ஒவ்வொரு நாட்களையும் பயந்து பயந்து நகர்த்தக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு நம் தமிழகம். ஏன் பிள்ளைங்கன்னா ஆம்பளை பிள்ளைங்க மட்டுமா? இல்ல, பெண் குழந்தைகளை பெற்ற தாய்மார்களும் இன்னைக்கு பயப்படுற சூழல் தான் இருக்கு. அந்த அளவுக்கு போதை வஸ்துகளுடைய நடமாட்டம் அதிகரிச்சிருக்கு. சரி, போதையை போட்ட நாசமா போன எங்கேயோ போய் விழுந்த செத்தேன்னு இருந்தா கூட பரவாயில்ல, இன்னொருவரை சராமரியாக வெட்டி துன்புறுத்தி அதுல ஆனந்தம், அந்த அளவுக்கு போதை மண்டைக்கு ஏறி தன்னறிவு இல்லாது இருக்கக்கூடிய இளைஞர்களை என்ன சொல்றது? இந்த திருவள்ளூர் சம்பவம் தான் பார்க்கும்போதே மனம் பதபதைக்குது. இதுல முக்கியமா பாதிக்கப்பட்ட நபருடைய பெற்றோரும் சரி, இந்த பாதிப்பை ஏற்படுத்திய பெற்றோருடைய மனநிலையும் இன்னைக்கு ரொம்ப கவலைக்கிடமா இருக்கும், அதுல சந்தேகமே இல்லை. ஆனா தன்னிலை மறந்து தப்பு செஞ்ச இந்த இளைஞனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு குற்ற உணர்வு இல்லாம இருக்கும். ஏன்னா அவன் தான் போதைக்கு அடிமையானவனா இருக்கானே. இந்த நிலைக்கு காரணம் யாரு? பிரமாதம் நம்ம திராவிட மாடல் தான். வடக்கேன் வடக்கேன்னு சொல்லி ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் விஷத்தை விதைத்த இந்த திராவிட மாடல் தான் காரணம். ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த சூராஜ், 20 வயது இளைஞர், தமிழகத்துக்கு வந்த மனுஷனை ரயில் நிலையத்துல 4 இளைஞர்கள், அவர்களும் இளைஞர்கள் தான், போதையில என்ன செய்யறோன்னே தெரியாம அவனை சராமரியா வெட்டி ஆனந்தம் அடைஞ்சு அதை ரீல்ஸா போட்டிருக்கிறானுங்க இந்த படுபாவிகள். இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறோம்? இப்படியே போய்கிட்டு இருந்ததுன்னா இந்த தமிழகத்தின் நிலைதான் என்ன? அப்போ மற்ற மாநிலங்கள்ல இருக்கிறவங்களும் தமிழ்நாட்டுக்காரனை இந்த மாதிரி நடத்த ஆரம்பிச்சுட்டா நம்ம நிலை என்ன ஆகும்? ஏன் இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட சூழலுக்கு தள்ளி இருக்கு இந்த திராவிட மாடல் நம்ம தமிழக மக்களை? தேசிய குற்ற ஆவண அறிக்கை, காப்பக அறிக்கை பிரகாரம் இளைஞர்கள் 2023ல 100க்கும் மேற்பட்ட இந்த மாதிரி கொலை சம்பவங்களை நிகழ்த்தியிருக்காங்க. இது எப்படி இருக்குன்னா, இந்த மைனர் ஏஜ்ல 18 பிலோ இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி குற்றம் செஞ்சா குற்றம் அவங்களுக்கு தண்டனை குறைவு. அதை பயன்படுத்தி ஒரு கூட்டம் அந்த அவர்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த மாதிரி குற்றத்துல. ஆக மொத்தத்துல நல்லா இருந்த தமிழகத்தை இப்படி சீரழிய வைத்த பெருமைக்குரியவது இந்த திராவிட மாடல். இப்படிப்பட்ட திராவிட மாடல் 2026லயும் நமக்கு வேணுமான்றதை நம்ம யோசிக்கணும். தயவு செய்து மக்களை, இந்த மாதிரி ஒரு ஆட்சி நமக்கு இனிமேல் வேண்டாம்.